யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் வந்து ராசபாத வீதியில் வந்து 5 பரப்பு காணி வந்து விற்பனைக்காக இருக்குது. இந்த காணொலியில் அது தொடர்பான முழுமையான விவரத்தை பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இதே போன்ற பல பயனுள்ள காணொலிகளை நீங்கள் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி வந்து யாழ்ப்பாணத்தில் கோப்பாய் பகுதியில் ராசபாத வீதியில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அந்த குறிப்பாக அங்கே இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கோப்பாய் ஆசிரியர் கல்வியற் கல்லூரியிலேருந்து 500 மீட்டர் தூரத்துலையும், கோப்பாய் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்துலையும், கோப்பாய் சந்தையிலேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துலையும், கோப்பாய் மருதனாமடம் பிரதான வீதியிலேருந்து 700 மீட்டர் தூரத்துலையும் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்கு வந்து 2 பக்க வீதிகளுடைய பாதை காணப்படுறதால வர்த்தக நோக்கத்துக்கு கட்டடங்கள் அமைப்பதற்கு வந்து மிகவும் ஒரு பொருத்தமான ஒரு காணியாக தான் இந்த காணி வந்து காணப்படுகிறது. இந்த காணியின் அளவை பார்த்தோம்னு சொன்னால் 5 பரப்பு காணி. இந்த காணிக்கு வந்து பரப்புக்கு உரிமையாளர் சொல்கிற விலை வந்து 70 லட்சம் ரூபாய். இது வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையாக தான் சொல்லியிருக்கிறார். நீங்கள் இந்த காணி தொடர்பான மேலதிக தகவல் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பரை தொடர்பு கொண்டு இந்த காணி தொடர்பான மேலதிக தகவலை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்களும் உங்களுடைய விளம்பரங்களை வந்து எங்களோட சேனலில் விளம்பரப்படுத்தணும்னு சொன்னால் டிஸ்பிளேல தெரிகிற விளம்பர தொடர்புகளுக்கு என்ற எண்ண தொடர்பு கொண்டு நீங்களும் உங்களுடைய விளம்பரங்களை வந்து எங்களோட சேனலில் விளம்பரப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.